உள்ள இறக்குறான். இறக்குன அடுத்த நிமிஷம் பேச ஆரம்பிப்பான் பாருங்க. மாப்பிள்ள நான் என்ன சொல்ல மாப்பிள்ள நான் என்ன சொல்ல வரேன்னா, மாப்பிள்ள நான் என்ன சொல்ல வர்றேன்னா சொன்னதே சொல்லுவான். அவன் தான் கிளி குடியாரன்.
ஓ
அடுத்து ஒருத்தன் இருக்கான் தவளை குடிகாரன். ஒரு ஒண்ணு போவாங்க, ஒரு கட்டிங் தாங்க வாங்கி அடிப்பான்.
ம்.
அடிச்ச அடுத்த நிமிஷம் ஆரம்பிப்பான் பாருங்க. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தார் எனக்காக. மல்லி பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வண்டி நிலா வந்து உன்னை தேடுதே. எப்போ வர போற நீ, எப்போ வர போற? ஆரங்கான் தான் உறங்க, அருகடல் மீன் உறங்க, ஸ்ரீரங்கான் தான் உறங்க. ஒத்தையடி பாதையில ஒரு ஜனங்கும் கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, புங்க மர தேடுதம்மா என்னோட மனசு. ஒரு பாட்டுல நின்று பாட மாட்டான். பாட்டு பாடுறா தவி தவி பாடுவான். அவன் தான் தவளை குடியாரன். அடுத்து ஒருத்தர் இருக்கான் பன்னி குடியாரன், நம்ம நடுவர் மாதிரியே.
ஓ நடுவர் மாதிரியாவா?
ஒரு ஒரு பேச்சுக்கிட்டான்.
ஏங்க என்னங்க பன்னி குடிகாரன் என்னைய சொல்றீங்க?
இல்ல இல்ல நீங்க எப்படியாப்பட்ட ஆளு பேராசிரியர் உங்களை போய் சொல்ல முடியுமா?
ஆ.
உண்மையிலுமே நல்லா வேட்டி கட்டிட்டு வெள்ளையும் சொல்லையுமா அப்படி நிப்பாங்க. செண்டெல்லாம் அடிச்சுக்கிட்டு நிப்பான். பெத்த புள்ள மூக்கு வலிக்கிட்டு பக்கத்துல நிற்கும். ஐ புள்ளையாடி பத்தி வச்சிருக்கா என்னமோ இவனுக்கு சம்பந்தம் இல்லாம பிறந்த மாதிரி. ஏன்னா சட்டை வெட்டி அழுக்கா போயிருமா. என்ன பார்த்துக்கிட்டு நிப்பான் பாருங்க. டாஸ்மாக்கு போவான், அதுக்குன்னே ஒருத்தன் வருவான். டேபிளை துடைப்பான், கிளாஸை கழுவுவான், கட்டி கட்டிங்கா ஊத்தி கொடுப்பான். ஊத்தி குடிச்சு புள்ள ஒரு குவார்டர் அடிச்சுக்கிட்டு பக்கத்துல நடக்கிற சாக்கடையில பன்னியை கட்டி பிடிச்சி படுத்து கிடக்குறான். அடியே சரசு, அடியே சரசு, என்னடி உனக்கு மீசையெல்லாம் முளைச்சிருக்கு? எது பன்னி குட்டிக்கும் பொண்டாட்டிக்கு வித்தியாசம் தெரியல. அவன் தான் பன்னி குடிகாரன். அடுத்து ஒருத்தன் இருக்காங்க ஊமை குடிகாரன்னு பேரு. அது ஊருக்கு நாலு பேர் இருக்காங்க. இதை முடிச்சிடறேன். ஊருக்கு நாலு பேர் இருக்காங்க. அதை விசாரிச்சுட்டேன். என்ன பண்ணுவான் தெரியுமா உங்களுக்கு? ஒரு ஒருன்னு போவாங்க. ஒரு ஒரு அவன் பகல் நேரம்லாம் நல்லா பேசுவான். என்னடா பெட்ரோல் விலை இப்படி ஏறி போச்சு, என்னையா பண்றது, என்னடா பண்றது, இன்னைக்கு வந்து மளிகை சாமான் விலையெல்லாம் ஏறி போச்சு, மனுஷன் கேஸ் விலை ஏறி போச்சு, இன்னைக்கு என்னடா பண்றது நல்லா பேசிக்கிருப்பேன். கரெக்டா ஆறு மணிக்கு மேல போய் டாஸ்மாக்ல ஒரு குவார்டர் வாங்கி அடிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேச்சே வராது. பேசுறதுக்கு முயற்சி பண்ணி தோத்தே போயிடுவான். உள்ள சரக்க போய் ஒரு குவார்டரை வாங்கி உள்ள இறக்குவானே. இறக்குனா
யா, ஆக்ஷன் வேற லெவல்ல இருக்க. ரொம்ப ஹெவி பர்ஃபார்மன்ஸா இருக்க. மனுஷன் அந்த மைக்கில் யார் பேசுறது?
பேசுறதுக்கு முயற்சி பண்ணி தோத்தே போவாயா, அவன் தான் ஊமை குடிகாரன். வாய் வளருது, வார்த்தை பெறலுது, வாந்தி மயக்கம் வருது, அடிய உள்ள ஏண்டி குழப்பம் வருது. நம்ம வாலிப உள்ளங்க வாழ்க்கைய தொலைச்சிட்ட கூட்டம் ஒண்ணு வருது, தண்ணி அடிக்க கூட்டம் அங்கே வருது. அட என்ன நீ ஆப்பல புளி குடிக்கிற வெக்கம் இல்ல, இப்படிப்பட்டவங்களோட எப்படி வாழுவோம் போல.